ஹாய் ஃப்ரெண்ட், அம்மா ஒரே கரைச்சல், முருங்கங்கீரை பிடுங்கி இப்போ உடச்சி வா உடச்சி வான்னு சுண்டை சுண்டுவோம் சுண்டுவோம் ஒரே கரைச்சல். அதனால இந்த ச- ஞாயிற்றுக்கிழமை லீவு நாள் இருக்கும். இப்போ முருங்கங்க முருங்கங்கீரை உடைக்க போகிறோம். உடைச்சி கொண்டு போய் அம்மாட்ட கொடுக்க போகிறோம். சுண்டுறதுக்கு நல்லா இருக்கும், ஒரு ரத்தம் நல்லா ஊருன்னு சொல்கிறாங்க. உண்மையாக போயான்னு பார்ப்போம். வாங்க, உடைக்கிற முருங்கங்காய் உடைக்கிறதுக்குள்ளே எப்படி இருக்குது, உடைக்கிற சத்தமெல்லாம் கேட்கும். வாங்க கேட்போம், வீடியோக்குள்ளே போ. வாங்க, கொஞ்சம் முருங்கங்காய் பிடுங்கிட்டோம். இல்லை இன்னும் கொஞ்சம் பிடுங்கிறதுக்கு கீழே இருக்கு, கொஞ்சம் கிடக்கு, பிடுங்கும். முருங்கங்காய் முருங்கங்கீரையில் இரும்பு சத்து இருக்குது, நல்லா ஆரோக்கியம் இருக்கலாம், ஃபிட்டாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கூடிய கீரை முருங்கங்கீரை ஒவ்வொரு நாள் சாப்பிடுங்க, ரத்தம் ஊறும், நல்ல சக்தியாக இருக்கலாம். ஓகே டன், சுண்டி சாப்பிடுங்க. Okay bye.